நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான கண்டென்ட் தான் உங்களுக்கு எடுத்து வந்திருக்கேன். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கண்டென்ட்டு. நம்ம வந்து நிறைய பேர் ஸ்டாக் மார்க்கெட்டு புதுசாக வந்திருப்போம். எந்த ஸ்டாக்கை சூஸ் பண்ணுறது, அதோட பிஸ்னஸ் எப்படி படிக்கிறது, எதுவுமே நமக்கு தெரியாமல் வந்திருப்போம். அவங்களுக்கு வந்து இந்த இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு அஞ்சு டிஃப்ரெண்ட் செக்டாரில் உள்ள ஒரு அஞ்சு கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஐபிஓ லிஸ்டான கம்பெனி. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்டாரில் உள்ள கம்பெனி. நல்ல ஒரு டிஸ்கவுண்ட்லேயே கிடைக்கிது. ஒரு இருபது டு நாற்பது பெர்சன்டேஜ் டவுனில் தான் இருக்குது இந்த ஸ்டாக் எல்லாமே. அதோட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஸ்டாக்கு எல்லாமே லாஸ்ட் குவார்ட்டரில், அதாவது செப்டம்பர் குவார்ட்டர்லையும் லாஸ்ட் இயர் குவார்ட்டர்லையும் நல்ல அருமையான ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கு. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியம். குரோத் உள்ள கம்பெனி. ஆனால் வந்து ஒரே ஒரு ரிஸ்க் என்னென்னா, இந்த கம்பெனி எல்லாமே ஒரு small gap, micro micro gap. அதனால் ரிஸ்க் அதிகமாக இருக்குது. எப்போதுமே நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ரிஸ்க்கையும் கண்டிப்பாக நம்ம மனசில் வச்சுக்கிட்டு தான் ஒரு ஸ்டாக்கில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டாக்கு பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஜிகே எனர்ஜி. இவங்க வந்து சோலார் மோட்டார் பம்பு அந்த பேனல் அது இன்ஸ்டாலேஷனில் இருக்காங்க. அந்த கம்பெனி மூவாயிரத்தி ஐநூறு கோடி மார்க்கெட் கேபிட்டல். ஸ்டாக் பி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு, ஆர்ஓசி ஆர்ஓஇ ஆர்ஓசி வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி நாலு, ஆர்ஓஇ நூற்றி ஒன்று, ஃபேஸ் வேல்யூ ரெண்டில் இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் நல்லாவே இருக்குது, எண்பது பர்சன்டேஜ். கடன் கிடையாது, ஜீரோ பாயிண்ட் ஐம்பத்தி மூணு தான் இருக்குது. பெக் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. பைஸ் ஸ்கோர் அஞ்சு, quick ratio one point nine nine, அருமையான ஒரு குயிக் ரேஷியோ இருக்குது. சார்ட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, டவுனில் தான் இருக்குது இந்த ஸ்டாக்கு. இதோட ரிசல்ட் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியிலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடிக்கு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு கோடி. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ். சேல்ஸை பாருங்கள், லாஸ்ட் குவார்ட்டரையும் நல்லா இருக்குது, லாஸ்ட் இயர் குவார்ட்டர் வரையும் நல்லாவே அருமையாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் பாருங்கள், பதினேழு கோடியிலேருந்து நாற்பத்தாறு கோடி, லாஸ்ட் குவார்ட்டரோடையும் நல்லாவே இருக்குது, லாஸ்ட் இயர் குவார்ட்டரோடையும் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இயர் ஆன் இயர் பார்க்கும்போது ரெண்டு கோடியிலேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு நூற்றி முப்பத்தி மூணு கோடி நல்லாவே நெட் ப்ராஃபிட்டு சே குரோ ஆயிருக்கு. அதுக்கப்புறம் சேல்ஸு சேல்ஸை பாருங்கள், எழுபது கோடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், அருமையான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பாருங்கள். எழுபது கோடி எங்கே இருக்குது, ஆயிரம் கோடி எங்கே இருக்குது பாருங்கள். ரெண்டு வருஷத்தில் நல்லாவே சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இதோடைய ஹிஸ்ட்ரியை பார்க்கலாம். த்ரீ இயர்ஸில் பாருங்கள், நூற்றி ஐம்பது பர்சன்டேஜ் சேல்ஸ் க்ரோ ஆயிருக்கு. காம்போனன்ட் ப்ராஃபிட் க்ரோத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாப் முந்நூற்றி நாற்பது பர்சன்டேஜ் க்ரோ ஆயிருக்கு. ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு பர்சன்டேஜ், அருமையான ஒரு ரெக்கார்டு இருக்குது. ரிசர்வில் பாருங்கள், எழுநூற்றி முப்பத்தி ஒம்பது கோடி வச்சுருக்காங்க ரிசர்வில். எட்டு கோடியிலேருந்து எழுநூற்றி முப்பத்தொம்பது கோடி நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அசட்டு, அதர் அசட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஈக்குவலன்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினெட்டு கோடி கையில் கேஷே வச்சுருக்காங்க. இவங்களுக்கு வந்து க வர வேண்டிய பணம் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஏழு கோடி வர வேண்டிய பணம் இருக்குது. இவ்வளோ பணம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் நம்ம இலவசமாக அந்த பம்பெலாம் கொடுத்துருக்காங்களே, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஸ்கீமு, அந்த ஸ்கீமில் தான் இவங்க நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்து கவர்மெண்ட்டில் வர்றதுக்கு டிலே ஆகுது. அதனால தான் இவ்வளோ பார்த்தீங்கன்னா எழுநூறு கோடிக்கு மேலே இவங்க பணம் இன்னும் வராமல் இருக்குது. இது ஒரு மைனஸான இது. ஆனால் வந்துடும், வாங்கிடுவாங்க, எப்படியாச்சும் வேலை பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக காசு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் தொண்ணூற்றி ஒரு நாள் இருக்குது. அது ஒரு நல்ல விஷயம், கம்மியாக தான் இருக்குது, நூறு நாள் கீழே இருக்குது.
ப்ரொமோட்டர் வந்து பாருங்கள் எண்பது பர்சன்டேஜ், எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா one point six eight, D I வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நைன் பர்சன்டேஜ், பப்ளிக் கையில் பத்து இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் எல்லாமே நல்லா இருக்குது. நல்ல ஒரு ரிசல்ட்டும் கொடுத்துருக்காங்க. இவங்க வெப்சைட்டில் போய் நம்ம பார்க்கலாம். இந்த இருக்குது இவங்களுடைய வெப்சைட்டு, பார்த்துக்கோங்க. இவங்களுடைய ப்ராடக்ட் பாருங்கள், solar pump, solar roof top, solar water pump controller, solar agriculture pump. இவங்க எல்லாமே சோலார் ப்ராஜெக்ட் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், இப்போ நம்ம க்ரீன் எனர்ஜியில் தான் நம்மளுடைய கண்ட்ரி வந்து நிறையா வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. வேறு கவர்மெண்ட் ரிலேட்டட் உள்ள எல்லா ப்ராஜெக்ட்டும் இவங்க பண்ணுறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். அதனால தான் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நல்ல சேல்ஸ் எல்லாமே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இவங்களோட சார்ட்டை பார்த்தோம்னா technical chart, stock I P O list ஒன்று பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபதுல லிஸ்ட் ஆகி நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு இன்வெஸ்டருக்கு. இங்கே பாருங்கள், அருமையான நாற்பத்தாறு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இப்போ டவுன் சைடு நோக்கி தான் வந்துட்டுருக்கு. சார்ட்டை பார்த்துக்கோங்க. இது ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட் ஆட்டு. இந்த ஸ்டாக்குக்கு ஒர்க் ஒர்க் அவுட் ஆகும் ஒர்க் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா மங்கள் எலக்ட்ரிக்கல். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் காம்போனன்ட், டிரான்ஸ்ஃபார்மருடைய காம்போனன்ட் வந்து தான் இவங்க தயாரிக்கிறாங்க. மங்கள் எலக்ட்ரிக்கல் எங்கே இருக்குது? மங்கள் எலக்ட்ரிக்கல் இந்த இருக்குது. இதுவும் புதுசாக ஐபிஓ வந்தது. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தொரு கோடி, ஆயிரத்தி இரநூறு கோடி. இது ஒரு மைக்ரோ கேப்பு, ஸ்மால் கேப்புன்னு சொல்லலாம். ஸ்டாக் பி வந்து இருபத்தி அஞ்சு, ஆர்ஓசி முப்பது, ஆர்ஓஇ முப்பத்தி நாலு, நல்லாவே இருக்குது. ஃபேஸ் வேல்யூ பத்து, ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி, கடன் கிடையாது. PEG ratio zero point two six, price score நாலு, quick ratio three point one two. ஆமாம், ஸ்டாக்கோடைய சார்ட்டை பாருங்கள், டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது ஸ்டாக்கு. ஆமாம், இப்போ ஸ்மால் கேப் எல்லாமே டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. சேல்ஸு பாருங்கள், நூற்றி பதினாலு கோடியிலேருந்து நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பதினாலு பர்சன்டேஜ், ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து பதினாலு பர்சன்டேஜ், ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து இருபத்தி ரெண்டு கோடி. போன குவார்ட்டரும் நல்லா இருக்குது. போன இயர் குவார்ட்டரில் விட லாஸ்ட் இயரோட ரெண்டு கோடி கம்மியாக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நெட் ப்ராஃபிட் வந்து பதிமூணு கோடி. ஆமாம், அஞ்சு கோடியிலேருந்து பதிமூணு கோடி நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இயர் ஆன் இயர் பாருங்கள், மூணு கோடியிலேருந்து நாற்பத்தேழு கோடி, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டு. காம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத்து அஞ்சு இயர் பார்த்தீங்கன்னா இருபத்தொரு பர்சன்டேஜ். காம்பவுண்ட் ப்ராஃபிட் க்ரோத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு வருஷத்தில் இருபத்தி நாலு பர்சன்டேஜ். ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி இருபத்தி நாலு பர்சன்டேஜ். அதாவது நார்மலாகவே ஒரு பதினஞ்சுக்கு மேலே இருந்தாவே ஒரு நல்ல கம்பெனி சொல்லுவாங்க. நம்ம பார்த்த கம்பெனி எல்லாமே ஒரு இருபதுக்கு மேலே இருக்குது. நல்லாவே இருக்குது, அருமையான ஒரு இது. ரிசர்வில் பாருங்கள், ஐநூற்றி முப்பத்தாறு கோடி கையில் ரிசர்வ் வச்சுருக்காங்க அமௌண்ட்டு. கடன் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தெட்டு கோடி தான் இருக்குது. அதர் அசெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம், கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ட்ரேடு ரிசர்வில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி, இவங்களுக்கு வர வேண்டிய பணம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி இருக்குது. கேஷ் ஈக்குவலண்ட்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தொம்பது கோடி. லாஸ்ட் குவார்ட்டரில் பாருங்கள் ஜீரோவில் இருந்தது. சாரி, லாஸ்ட் இயரில் லாஸ்ட் குவார்ட்டரில். ஆமாம், இந்த வருஷத்தில் பாருங்கள் அருமையான ஒரு கேஷ் ஈக்குவலண்ட் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு விஷயம். கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் ஜீரோவில் இருக்குது. இது ஒரு மைனஸ் விஷயம், மைனஸு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் எழுபத்தி அஞ்சு, எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை பர்சன்டேஜ், டிஐ வந்து ஏழு பர்சன்டேஜ், பப்ளிக் ஐயில் பதினாறு பர்சன்டேஜ். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் காம்போனன்ட், இவங்க சப்ளை டிஃப்ரெண்ட் டிரான்ஸ்ஃபார்மர் காம்போனன்ட் தயாரிக்கிறாங்க. இவங்களுடைய வெப்சைட்டை பார்த்துடலாம். இந்த பாருங்கள், மங்கள் எலக்ட்ரிக்கல் இவங்களுடைய இபிசி ப்ராஜெக்ட்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய ப்ரொடக்ட்ஸ் இந்த பாருங்கள், தெரியுது பார்த்தீங்களா, மதர் காயில்ஸ் இந்த மாதிரிக்க கிளிக் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதிரிக்கு தான் இவங்களுடைய மெட்டீரியலு. இவங்களுடைய என்ன ப்ராடக்ட் பண்ணுறாங்கன்னா mother coils, lamination, core lamination, இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஐட்டம் தான் டிரான்ஸ்ஃபார்மருக்கு தேவையான காம்பவுண்ட் தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனியோடைய டெக்னிக்கல் சார்ட்டும் பார்த்துடலாம். மங்கள் எலக்ட்ரிக்கல், மங்கள் எலக்ட்ரிக்கல். அடுத்து இங்கே பாருங்கள், நல்ல ஒரு டவுன் தான் அந்த ஸ்டாக் இருக்குது. உங்கள் வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க, முக்கியமான ஒரு கம்பெனி இது. அடுத்தது நம்ம மூணாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா சாந்தி கோல்டு. இந்த ஸ்டாக் வந்து புதுசாக இப்போ வந்த ஸ்டாக்கு, ஆயிரத்தி அறநூறு கோடி மார்க்கெட் கேபிட்டல், ஆர்ஓசி இருபத்தி ஆறு பர்சன்டேஜ், ஆர்ஓஇ நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ், நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆல்மோஸ்ட், ஃபேஸ் வேல்யூ பத்து. ஆமாம், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கோல்டு தயாரிக்கிற கம்பெனி. அதாவது கோல்டு ஜுவல்லரியில் அந்த மாடல் இருக்குது பார்த்தீங்களா, வளைவி, தோடு, இந்த மாதிரிக்க B to B to business. இவங்க வந்து டேரெக்டாக கஸ்டமர் செல்லிங் கிடையாது. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கோல்டு அந்த இதெல்லாம் செயின், வளைவி இதெல்லாம் தயாரித்து ஜுவல்லரிக்கு கொடுக்குறாங்க. அதாவது B to B to business, அதனால் ஜுவல்லரி கொடுக்குறாங்க. இவங்க டேரெக்டாக கஸ்டமர் கொடுக்கறது கிடையாது. பிஸ்னஸை பற்றி புரிஞ்சுக்கோங்க. நல்ல ஒரு கம்பெனி, நல்ல ஒரு மாடலில் உள்ள கம்பெனி இந்த இது பிஸ்னஸ் மாடலு நல்ல ஒரு மாடல், அருமையான மாடலு. இவங்களுடைய ரிசல்ட் பாருங்கள், இரநூத்தி நாற்பது கோடியிலேருந்து நானூற்றி முப்பது கோடி. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பதினஞ்சு கோடியிலேருந்து அறுபத்தொரு கோடி, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பதினாலு பர்சன்டேஜ். நெட் ப்ராஃபிட் பாருங்கள், ஒம்பது கோடியிலேருந்து நாற்பத்தி நாலு கோடி. இயர் ஆன் இயர் பாருங்கள், எட்டு கோடியிலேருந்து ஐம்பத்தாறு கோடி. அருமையான ஒரு ஆப்ரேட்டிங் இது நெட் ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு இயர் ஆன் இயரில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத்து முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ், காம்பவுண்ட் ப்ராஃபிட் க்ரோத்து நூற்றி ஐம்பத்தி ஏழு பர்சன்டேஜ், அப்புறம் ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி முப்பத்தெட்டு பர்சன்டேஜ். நல்ல ஒரு அருமையான ஹிஸ்ட்ரி வச்சுருக்காங்க, ரெக்கார்டு வச்சுருக்காங்க, இதையும் பார்த்துக்கோங்க. பேலன்ஸ் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ்ல வந்து நாற்பத்தி ரெண்டு கோடியிலேருந்து நானூற்றி எழுபது கோடி, நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் இவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா, ஆமாம், ஒம்பது கோடி அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க இவங்க பிஸ்னஸில். அதர் அசெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி இவங்களுக்கு வர வேண்டிய காசு இருக்குது. கையில் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் மட்டுமே ஐம்பத்தொம்போது கோடி வச்சுருக்காங்க. கேஷ் ஃப்ளோ ஜீரோ மைனஸ் ஜீரோவில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் கன்வர்சேஷன் சைக்கிள் அப்படின்னா நம்ம உங்கள் தயாரிக்கிற பொருள் வந்து விற்று அவங்க வந்து இவங்களுக்கு வந்து கையில் காசு கிடைக்கிற நாள் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னெண்டு நாள். அதுதான் கேஷ் கன்வர்சேஷன் சைக்கிள் சொல்லுவாங்க. நூற்றி பன்னெண்டு நாள் ஆகுது. கொஞ்சம் கூட இருக்குது. இன்னும் கூடும்போது இதில் ப்ரீவியஸ் இயரில் பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அது ஒரு நல்ல விஷயம், இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ப்ரொமோட்டரில் எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ், எஃப்ஐயில் டூ ஆல்மோஸ்ட் த்ரீ பர்சன்டேஜ், டிஐட்ட ஃபோர் பர்சன்டேஜ், பப்ளிக் ஐயில் பதினெட்டு பர்சன்டேஜ். இந்த கம்பெனியோடைய வெப்சைட்டை நம்ம பார்க்கலாம். சாந்தி கோல்டு கிளிக் பண்ணுவோம். சாந்தி கோல்டு இந்த இருக்குது. வெப்சைட்டில் பார்த்தா அவங்க என்னென்ன பிஸ்னஸ் தயாரிக்கிறாங்க எல்லாமே நமக்கு தெரிஞ்சது ஈஸியாக. அந்த ப்ராடக்ட்டு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்களா, அவங்க தயாரிக்கிறவுடைய இது தோடு, வளைவி, அந்த மாதிரிக்கே எல்லாமே ரிங்கு, இந்த மாதிரிக்கே என்ன பண்ணுறாங்க தயாரித்து டைரெக்டாக நெக்லஸ்ஸு டைரெக்டாக தயாரித்து இவங்க என்ன பண்ணுறாங்க ஜுவல்லரி கடைக்கு டைட்டான் இந்த மாதிரி ஜுவல்லரி கடை இருக்குது பார்த்தீங்களா, கல்யாண ஜுவல்லரி, அதுக்கப்புறம் தங்கமயில் ஜுவல்லரி, இந்த மாதிரிக்கே பாப்புலரான ஜுவல்லரி கடைக்கெல்லாம் மலபார் கோல்டு இந்த மாதிரிக்கே டைரெக்டாக ஜுவல்லரிக்கு வந்து இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இவங்களுக்கு வெளிநாட்டிலையும் நிறையா யூஏஇ இந்த மாதிரி வெளிநாட்டிலையும் இவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நல்ல ஒரு அருமையான கம்பெனி. அதுக்கப்புறம் இந்த கம்பெனியுடைய சார்ட்டை பாருங்கள். சாந்தி கோல்டு, சாந்தி கோல்டு பாருங்கள், அழகாக ஒரு சப்போர்ட்டில் எடுத்து ரிட்டர்ன் கொடுத்துட்டு மறுபடியும் சப்போர்ட்டை நோக்கி வந்துட்டுருக்கு. உங்கள் வாட்ச்லிஸ்ட்டில் நோட் பண்ணி வைங்க. நம்ம நாலாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா அல்லன் ஹெல்த் கேர். இது வந்து ஒரு ஃபார்மாட்டிக்கல் கம்பெனி, ஒரு மைக்ரோ கேப் கம்பெனி. புதுசாக ஐபிஓ வந்தது. எண்ணூற்றி முப்பத்தாறு கோடி தான் மார்க்கெட் கேபிட்டல். ஸ்டாக் பி வந்து முப்பது இருக்குது. ஆர்ஓசி இருபத்தி அஞ்சு, ஆர்ஓஇ நாற்பது, கேஷ் வேல்யூ பத்து. இந்த பிறகு தெரியும் manufacturing, pharma intermediates and active pharmaceuticals இவங்க வந்து தயாரிக்கிறது. அவங்க வந்து ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணு, டெப்த்து கம்மியாக இருக்குது, பெக் ரேஷியோவும் கம்மியாக இருக்குது, பயச ஸ்கோர் ஆறு இருக்குது, குயிக் ரேஷியோ நல்லாவே அருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபிஃப்டி we ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. பார்த்தா தெரியும் பத்து ரூபா கம்மியாக டவுன் இதாக இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஸ்டாக்கு மட்டும் தான் கொஞ்சம் வேல்யூவேஷன் கூட உள்ள ஸ்டாக்கு ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஆனால் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், முப்பத்தி ஏழு கோடியிலேருந்து ஐம்பத்தி ரெண்டு கோடி நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பதிமூணு கோடி, நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது கோடி. இது வரைக்கும் அவங்க பண்ணாதது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மூணு கோடி தான் பண்ணியிருக்காங்க, இங்கே ஒரு மூணு கோடி, இங்கே ஒரு நாலரை கோடி. ஆனால் ஒம்பது கோடி நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இயர் ஆன் இயர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லலாம் மைனஸ் பண்ணியிருக்காங்க, இப்போ இருபத்தொரு கோடி. இவங்களுடைய ஹிஸ்ட்ரி பாருங்கள், அஞ்சு வருஷத்தில் மூணு வருஷத்தில் இருபத்தெட்டு percentage sales growth, profit growth பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி மூணு, நல்லாவே அருமையான ஒரு ப்ராஃபிட் க்ரோத்து வச்சுருக்காங்க. ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ். ரிசர்வில் பாருங்கள், மைனஸ்லேயே இருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தொரு கோடி இப்போ கையில் கே இது ரிசர்வில் வச்சுருக்காங்க கேஷு. அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒன்றும் இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட்டில் பதினெட்டு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ட்ரேடு ரிசீவபிள் இவங்க நூற்றி ஏழு கோடிக்கு உங்களுக்கு காசு வர வேண்டியிருக்கு. கேஷ் ஈக்குவலண்ட் கையில் கேஷ் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னா இருபத்தஞ்சி கோடி கையில் கேஷ் வச்சுருக்காங்க. கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸ் ஒன்று. அதுக்கப்புறம் கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் வந்து முந்நூற்றி எழுபத்தி ஏழு, ரொம்ப கூட இருக்குது இது. அதுக்கப்புறம் share hold share holding pattern வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டரு ஐம்பத்தி மூணு, டிஐஏ இரு ரெண்டு புள்ளி எண்பத்தி மூணு மூணு பர்சன்டேஜ், பப்ளிக்கிட்ட நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ். இந்த ஸ்டாக்கில் ஒரு எஃப்ஐஐ கிடையாது, அது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். ஓகேங்களா? ஆனால் நல்ல ரிசல்ட் இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இந்த ஸ்டாக்குடைய வெப்சைட்டை பார்க்கலாம். இவங்க என்னென்ன இவங்களோட ப்ராடக்டை பார்த்துடலாம் ஃபுல்லாகவே என்னென்ன தயாரிக்கிறாங்க அப்படின்ட்டு, அப்போ தான் நமக்கு தெரியும். இந்த பாருங்கள், ஆக்டிவ் ஃபார்மாட்டிக்கல் ஏபிஐ இவங்களுடைய மெடிசன் எல்லாமே, இவங்க மெடிசன் ட்ரக் இன்டர்மீடியட்ஸு, இது எல்லாமே அவங்க வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. நமக்கு இது புரியாது, டாக்டருக்கு தான் இது புரியும். அதனால தான் சொல்ல வரேன். இதெல்லாம் வாசிக்கலை, நீங்கள் இதை பார்த்து இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியும். இதோடைய சார்ட்டை நம்ம பார்த்துக்கலாம். Anlon health care, Anlon health care பார்த்தீங்களா? ஸ்டாக் லிஸ்ட் ஆகி ஆல்ரெடி தொண்ணூறுரூவா லிஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்து ஒரு சைடு வே. எப்போவுமே நம்ம ஒரு சார்ட்டை பார்த்தோம்னா அதோடைய ஸ்டாக்குடைய அந்த ஸ்டாக் இந்த சார்ட்டை வந்து நம்ம படிக்க தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும் அந்த கம்பெனியை பற்றி. பார்த்தீங்களா? ஒரு சைடு வே போயிருக்கு. சைடு வே போயிட்டு, அதாவது இந்த பார்த்தா தெரியும் சைடு வே சைடு வே போயிட்டு அப்புறம் ப்ரீவியஸ் ஹை இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. பார்த்தீங்களா? ப்ரீவியஸ் ஹை இது வந்து முக்கியமான ஒரு சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். வரட்டும், கீழே வரட்டும், வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. அடுத்தது வந்து நம்ம க அஞ்சாவதாக பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட்டு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மும்பை பேஸ்டு கம்பெனி. இவங்க நல்ல ஒரு லக்ஸரி அப்பார்ட்மெண்ட்லாம் டெவலப் பண்ணி கட்டி விற்கிறாங்க. ஒரு முக்கியமான கம்பெனி. எட்டாயிரம் கோடிக்கு மேலே உள்ள கம்பெனி. நம்ம பார்த்ததுலேயே அதிகமான மார்க்கெட் கேபிட்டல் உள்ள கம்பெனி இந்த கம்பெனி. எட்டாயிரம் கோடிக்கு மேலே. முப்பத்தி ஏழு பி வந்து கொஞ்சம் கூட இருக்குது. ஆர்ஓசி முப்பத்தி ஏழு, ஆர்ஓஇ நல்லாவே இருக்குது. ஃபேஸ் வேல்யூ ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு வாரம் லோ வந்துலாம் இப்போ ட்ரேட் ஆகுது நூற்றி அறுபத்தெட்டு, நூற்றி எழுபது. முக்கியமான விஷயம், எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் நல்லாயிருக்கு. கடன் கம்பெனி சுத்தமாக கிடையாது. பெக் ரேஷியோ நல்லாவே அருமையான ஒரு வேல்யூஷன் இருக்குது. பைசஸ் ஸ்கோர் ஆறு. ஆமாம், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த பாருங்கள் தெரியும் உங்களுக்கு. Luxury segment of western sir western side மும்பையில் இருக்காங்க. அதாவது வெஸ்டர்ன் சைடுனா பந்தரா பத்ராவா அந்த ஏரியா அது. இதோட ரிசல்ட்டை பார்க்கலாம். நூற்றி இருபத்தொரு கோடி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூனில். இப்போ நூற்றி எழுபத்தாறு கோடி. இயர் ஆன் இயரும் நல்லாயிருக்கு, குவார்டர் ஆன் குவார்டர் நல்லாயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் வந்து ஐம்பது கோடி, குவார்டர் ஆன் குவார்டர் நல்லாயிருக்கு. இயர் ஆன் இயரோட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் நாற்பது கோடியிலேருந்து நாற்பத்தாறு கோடி. லாஸ்ட் குவார்ட்டரில் இருபத்தாறு கோடி குறைஞ்சிருக்கு. இந்த குவார்டர் நல்லாவே இருபது கோடி எக்ஸ்ட்ராவே பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயர் பார்த்துடலாம். பதிமூணு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதினாறு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூற்றி இருபது கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டபுள். இப்போ பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயிருக்கு பார்த்தீங்களா? நூற்றி இருபது ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலே ஆயிருக்கு. நூற்றி இருபது பர்சன்டேஜ்க்கு மேலே ப்ராஃபிட்டு பார்த்துருக்காங்க ஒரு வருஷத்தில். நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்குது. காம்பவுண்ட் சேல்ஸ் growth three இயர்ஸில் எண்பத்தி நாலு பர்சன்டேஜ், காம்பவுண்ட் ப்ராஃபிட் growth இரநூத்தி ஏழு percentage, net return of equity ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ். நம்ம பார்த்த அஞ்சு ஸ்டாக்லையுமே எல்லா ஹிஸ்ட்ரியுமே நல்லா இருக்குது. ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி, அதுக்கப்புறம் சேல்ஸ் growth, அதுக்கப்புறம் ப்ராஃபிட் growth எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே பதினஞ்சுக்கு மேலே இருந்தால் நல்ல கம்பெனி சொல்லுவாங்க. இது எல்லாமே அருமையாக இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது, எண்பத்தி நாலு பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது. நம்ம எல்லா டீட்டெயிலுமே பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இதோட பேலன்ஸ் ஷீட்டு பாருங்கள். ரிசர்வில் ஆறு கோடியிலேருந்து ஆயிரத்தி எழுநூறு கோடி, எத்தனை இம்ப்ரூவ்மெண்ட் பாருங்கள். பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா? ஒரு வருஷத்தில் ஆறு, இருபத்தெட்டு, நூற்றம்பது, எண்ணூற்றி எண்பத்தொம்போது, ஆயிரத்தி எழுநூறு.
அருமையான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு. அதுக்கப்புறம் அதர் அசெட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரேட் ரிசீவபிள் இரநூத்தி முப்பத்தி ஏழு கோடி. கையில் கேஷ் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் கோடிக்கு மேல் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு அருமையான கம்பெனி. நெட் கேஷ் ஃப்ளோ இரநூத்தி நாற்பத்தாறு கோடி. ஆமாம், க கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் நூற்றி முப்பத்தி ஆறு, நல்ல விஷயம். ப்ரொமோட்டர் எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ், எஃப்ஐஐ மூணு பர்சன்டேஜ், டிஐ வந்து பார்த்திங்கன்னா மூணு பர்சன்டேஜ். இந்த ஸ்டாக்கோடைய வெப்சைட்டையும் பார்த்துடலாம். இந்த இருக்குது பாருங்கள் வெப்சைட்டு. பாருங்கள், இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டு கட்டி தான் இவங்க விற்கிறாங்க. அருமையான ஒரு கம்பெனி. அவங்களுடைய ப்ராஜெக்ட் இதெல்லாமே போயிட்டுறேன். இந்த பார்த்தா தெரியும் பாருங்கள், அவங்க எங்கெங்கே ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க எல்லா டீட்டெயிலுமே இதில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் நம்ம சொல்ல மறந்துட்டேன், முக்கியமான விஷயம். இந்த ஜிகே எனர்ஜியோடைய ஆர்டர் புக் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் கோடி ரூபா, ஆயிரம் கோடிக்கு மேலே ஆர்டர் புக் வச்சுருக்காங்க. லேட்டஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இதில் ஃபைனான்சியல் இயரில் வந்து அவங்க ரிசீவ் பண்ண ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா எண்ணூற்றி அறுபத்தி மூணு ஆர்டரு. இப்போ ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு மேலே ஆர்டர் இருக்குது. இவங்க டோட்டல் ஆர்டர் புக்கு ஆயிரம் கோடி, அப்புறம் ஒரு இன்க்ளூட் ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே நல்ல ஒரு அருமையான ஆர்டர் புக் வச்சுருக்காங்க. இது ஒரு நல்ல கம்பெனி. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த ஸ்டாக்கோடைய இது ஜிகே எனர்ஜியோடைய ஆர்டர் புக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மங்கள் எலக்ட்ரிக்கல். மங்கள் எலக்ட்ரிக்கல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு கோடி தான் ஆர்டர் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இது எப்போ கிடச்சதுன்னா ஜூன் இருபத்தஞ்சில். அதுக்கப்புறம் ஆர்டர் கிடச்சி எனக்கு லிஸ்ட் இல்லை. யாருக்காச்சும் இதை பற்றி தெரிஞ்சிருந்தால் நீங்கள் இந்த வீடியோவில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ லோட்டஸுடைய சார்ட்டையும் பார்த்துடலாம். லோட்டஸ் டெவலப்பர் ரியாலிட்டி பார்த்தீங்களா, டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது இந்த ஸ்டாக்கு. உங்கள் வாட்ச்லிஸ்ட்டில் நோட் பண்ணி வைங்க. நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கம்பெனி, ரொம்ப முக்கியமான கம்பெனி, எல்லாமே டிஃப்ரெண்ட் செக்டார் உள்ள கம்பெனி தான் பார்த்துருக்கோம். ஜிகே எனர்ஜி அதோடைய பிஸ்னஸ் டீட்டெயில் எல்லாமே பார்த்துருக்கோம், ஆர்டர் புக்கும் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மங்கள் எலக்ட்ரிக்கல் அதோடைய பிஸ்னஸ்ஸு, அதோடைய பேலன்ஸ் ஷீட்டு, ப்ரொமோட்டர் எல்லாமே பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சாந்தி கோல்டு, அந்த கம்பெனியோடைய இதையும் நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நாலாவது வந்து பார்த்திங்கன்னா A P I pharma company, Anlon health care, அதோடைய ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் அஞ்சாவது பார்த்திங்கன்னா லோட்டஸ் டெவலப்பர், அந்த கம்பெனியோடைய ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் சொன்ன எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காண்டி தான். நான் வந்து செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. நீங்கள் வாங்குறதா இருந்தால் உங்கள் அட்வைசர் கேட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.